கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உன் பிதாக்கள் சுதந்தரித்த தேசத்தை சுதந்தரிக்கும்படி உன் தேவனாய கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து பிதாக்களை பார்க்கிலும் பெருக பண்ணுவார். வார்த்தையை கவனிக்கணும். உபாகமம் 30:5 வசனம். பிதாக்களை பார்க்கிலும் உங்களை உயர்த்துவார். பிதாக்கள் சுதந்திரித்த தேசத்தை உனக்கு சுதந்திரிக்க செய்வார். உங்க சிறையிருப்பை திருப்பி, 3வது வசனத்திலிருந்து எடுக்கணும். சிறையிருப்பு திருப்பப்படும். உனக்கு இரக்கம் செய்கிற கர்த்தர் உன்னை சிதறடித்த ஜனங்கள் என்று அவங்கள சிதறடிப்பேன், உன்னை உன் பிதாக்களுடைய தேசத்துல கொண்டு நிறுத்துவேன். உன்னுடையவர்கள் வானத்தின் கடையாத்த திசை மட்டும் அவங்க உன்னை கட்டி அங்கேருந்து கொண்டு வருவாங்க. உன்னை பல்லக்கில் கொண்டு வந்து அவங்க அப்பாவுடைய தேசத்துல உன்னை சுதந்திரத்தை கொடுக்க பண்ணுகிற கர்த்தர். இந்த சுதந்திரத்தை எரேமியா 32 சொல்லியிருப்பார். நீ ஒரு இடத்தை வாங்கு, அங்க இந்த இடத்தை பத்திரம் முடிச்சுக்க, அங்க கட்டடத்தை கட்டிங்கன்னு. எரேமியா 32 இது கல்தேயருடைய தேசம். இந்த கல்தேயருடைய தேசத்துல கூட உங்களுக்கு இடம் வாங்க காசு தருவார், பத்திரம் முடிச்சு தருவார், அரசாங்க முத்திரையும் போட்டு கையில தந்துருவார். நம்ம தேவன் அப்படிங்க. அயல் நாடோ உள்நாடோ எந்த நாட்டில் இருந்தாலும் இதுவரை ஒருவேளை உங்க அப்பா அம்மாக்க சொத்துல பிரச்சனை வந்து உங்க கையை விட்டு நழுவி போயிருக்கும். இன்றைக்கு எல்லாம் திருப்பப்படும். 2, பிதாக்களை பார்க்கிலும் பிறகு முன்னால் உங்க அப்பா இருந்ததை விட உங்களை அப்படி அழகா மேலே கொண்டு வச்சிருப்பார். ஒருவேளை உங்க அப்பா கூலிக்காரராக இருந்திருப்பார், நீங்க ஐடியில பெரிய போஸ்ட்ல இருப்பீங்க, அல்லது கவர்மெண்ட்ல செக்ரட்டரியேட்ல ஜிஎம்மா உயர்த்தியிருப்பார். இதுவரையிலும் உங்க அப்பா ஒரு விவசாயியா இருந்திருக்கலாம். நீங்க இன்னும் ஏக்கர் கணக்கில் லேண்டை வாங்கி சீமானாய், அதாவது ஈசாக்கு விதை விதைத்தான். அவங்க அப்பா அவர் யாரு? மேய்ப்பர். ஆனா ஈசாக்கு விதைக்கிறது அவர் 100 மடங்கு பலன் பெற்று சீமானாய் உயர்த்துகிறார். தோண்ட தோண்ட தண்ணி வராத இடத்துல எல்லாம் தோண்டினார், தண்ணி வந்தது. நீங்க இனி தோண்டும் போது தண்ணி வர்றது மட்டும் இல்லை, உங்க வருமானம் சிறக்கும். உங்களை உயர்த்தி உங்க சுதந்திர வீதத்துல கொண்டு நிறுத்தி, நீ உங்க அப்பாவால உங்க அப்பா பிரச்சனையில சந்தித்திருப்பார், நீ அந்த பிரச்சனையை செட்டில் பண்ணி உனக்கு சுதந்திர வீதத்துல உன்னை நிறுத்துகிற கர்த்தர். உங்களுக்குரியது உங்களை வந்து சேருங்க. யாரு தடுத்தாலும் நிற்காது, யாரு ட்ரை பண்ணாலும் முடியாது. உங்களுக்குரியது உங்களுக்கு வந்து சேரும். வேலையோ சொத்தோ வருமானமோ சுகம் எல்லாம், இழந்த சுகம் சுகவீனம் உங்களுக்கு மாறி சுகத்தை தருவார் கர்த்தர். அப்படி உன்னத நிலையில வைத்து பிதாக்களை பார்க்கிற உயர்த்தி ஆசீர்வதிப்ப. எங்களால் தகப்பனே, சுதந்திர வீதத்துல கொண்டு நிறுத்தி உயர்ந்த இடத்துல நிறுத்துகிற கர்த்தர், உன்னத இடத்தை காட்டி கொடுக்கிற கர்த்தர், சீமானாய் உயர்த்தி ஆசீர்வதிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.